என்னப்பா ஆப்ரேஷன் பண்ணிக்கிட்டு இருக்க?
ஹாய்.
ஆ.
இன்னும் முடியல ஆப்ரேஷன்.
எதுக்கு குறுக்க நெருக்க இப்படி நடந்துட்டு இருந்த?
காலையில எல்லாமே மறந்து போயிருதுக்கு.
ஆமாம்.
எதுக்கு நடக்கிறேன்னு தெரியாம நான் எல்லா பக்கமும் நடந்துட்டு இருக்கேன் ஒரு மாதிரி.
நல்லது.
சரி, ஓகே. இன்னைக்கு வந்து பார்த்தீங்களா, பேச கூட மறந்து போகுது. ஆ, பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு பப்பாயா. இன்னைக்கு லன்ச் வந்து க்ரீமி எக் ஸ்டஃப்டு பாக்கெட்டு.
ம்.
நான் வந்து வீட் ஃப்ளோர் போட்டேன்.
ம்.
நான் ஒரு வீடியோ பார்த்தா செஞ்சேன். ஆனால் அதில் கொஞ்சம் ஐடியா மிக்ஸ் பண்ணேன்.
ம்.
அதில் மைதா போட்டதுனால அவங்களுக்கு பாக்கெட் வந்து ப பக்காவாக வந்துச்சு. நான் வந்து கோதுமை போட்டனால எனக்கு கொஞ்சம் லைட்டாக மொட மொட இருக்குது. டேஸ்ட் வந்து ரொம்ப பக்காவாக இருக்கும்.
ம்.
ஸ்நாக்ஸுக்கு வந்து பனானா பால்ஸ்.
ஓகே. இவ்வளோ குட்டி குட்டி பனானா இருக்குமாடா?
ஆமாம், உள்ளே அரைச்சி போட்டாச்சு பனானாவை.
ஓகே.
ஓகே.
அதான் உள்ள ஆப்ரேஷன் பண்ணி கட்டி பேபி இருக்கணுமா அதுக்குள்ள?
ஆப்பிள்ஸ் எல்லாமே இருக்குது.
இதெல்லாம் டாடி மாதிரி நீ நல்லா பேசுறது ஓகே. தின்னுட்டு வரணும். வரலன்னு வச்சுக்கேன் ஆக்காட்டு, அப்புறம் வாயில தான் ஆப்ரேஷன் பண்ணுவேன் நான்.